Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நவராத்திரி நன்னாட்களில் உங்களை போன்ற அன்பர்களை சந்தித்து அம்பிகையின் மகாத்மியத்தை பேசுவதை பெரும் பாக்கியமாக கருதுகின்றேன். இன்னைக்கு நம்ம நவராத்திரி நான்காவது நாள், அதை பற்றி பேச இருக்கின்றோம். முதல் 3 நாட்கள் துர்க்கைக்கான நாட்கள். அதில் அம்பிகையை எப்படியெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும். நீங்க வழிபாடு செஞ்சிருவீங்க, ஏதோ ஒரு காரணம் வழிபாடு பண்ண முடியல அப்படின்னா இந்த பதிவை கேட்குறீங்கன்னு வைங்களேன், அந்த சமயத்துலேயே நம்ம ஒரு கற்பனை பண்ணுவோம் இல்லையா, அதுலேயே வழிபாடு பண்ணுற மாதிரி நம்ம நினச்சிப்போம். அதற்கான பலனே உண்டு. இன்னும் சொல்லப்போனால் தேவி மகாத்மியம் இந்த நவதுர்க்கைகளின் நாமத்தை சொல்லுங்கள் போதும்து. பூஜை பண்ண முடியல, பிரசாதம் பண்ண முடியல, பெருசாக கொண்டாட்டம் பண்ண முடியல, சரிப்பா இந்த பேரையாவது சொல்லிகிட்டே இருங்களேன், பேரையே சொல்லுங்க, நாமமே உங்களுக்கு அத்தனை நன்மைகளை கொடுக்கும். இன்று நான்காம் நாள். ஒரு புறம் மகாலட்சுமி தேவி அப்படின்ற வழிபாடு. இந்த நாள் நம்ம வழிபட வழிபட வீட்டில் இருக்கும் தரித்திரம் என்பது அப்படியே தீர்ந்துவிடும். ஒரு தரித்திரம்ன்றது லக்ஷ்மியின் வருகையால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒன்று. இன்று அம்பிகை எந்த வடிவத்தில் இருக்கின்றாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிய வெப்பமான உருண்டையை அப்படியே அம்பிகையானவள் தோற்றுவித்தாள் அப்படின்றது தான் இந்த அம்பிகைக்கான பெருமை. அது என்ன சிறிய வெப்பமான உருண்டை? அந்த சிறிய உருண்டை எது தெரியுமா? அம்பாள் தானே இந்த பராசக்தி, இந்த பிரபஞ்சம். அவளுக்கான சின்ன வெப்பமான உருண்டை இந்த பூமியா. நீங்க பாருங்களேன், இந்த பூமியிலையும் ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அந்த டெம்பரேச்சரை விட கீழே போனாலும் நமக்கு ரொம்ப குளிரும், வாழ முடியாது. ரொம்ப வெப்பமானாலும் கஷ்டம். அதனால் இந்த மனிதர்கள், மிருகங்கள், சின்ன சின்ன பூச்சிகள் இதெல்லாம் வாழ்வதற்கு ஏதுவான ஒரு வெப்பநிலை. சரி, உலகத்துக்கு மட்டுமா? இல்லை, மனிதர்கள் கிட்டையும் பாருங்களேன், அன்னையிட்ட தீன்னு பட்டினத்தார் பாடுவார். அப்படின்னா என்ன, நம்ம அம்மா வைக்கிற தீ தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கன கன கனன்ற ஒரு வெப்பம் இருக்கும். அந்த வெப்பம் பாருங்களேன், ரொம்ப ஜாஸ்தியானாலும் ஜுரம்னு சொல்லிடுவோம், ரொம்ப ஜில்லிட்டு போனாலும் பயந்துருவோம். அப்போ அந்த ஒரு வெப்பநிலையை யாரோ தெர்மோஸ்டாட் மாதிரி ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்க. அப்படி உலகத்தை சர்வ சாதாரணமாக உருவாக்கியவள், புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காப்பாற்றுபவள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கூஷ்மாண்டா தேவி. அப்படின்னா என்ன, சிறிய வெப்பமான அளவுக்கு ஏற்ற வெப்பமான ஒரு பூமியை அப்படியே உருவாக்கினாலாம். அதுவும் பாருங்களேன், மனிதர்களை முதல்ல உருவாக்கலையே அம்பாள், வனதுர்கான்ற பேரோடையும் அவளை வழிபாடு பண்ணலாம். முதல்ல வனங்கள், மலைகள், செடிகள், கொடிகள். ஏன்னா இப்போ குழந்தை வரப்போறாங்கன்னா அந்த குழந்தைக்கான உணவு முதல்ல தயாராகணும்ல. குழந்தை ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வராங்கன்னா அந்த குழந்தைக்கான உணவு ரெடியாக இருக்கணும். அப்போ உலகம் முழுக்க மனிதர்களும் மிருகங்களும் பூச்சிகளும் வரப்போறாங்கன்னா அவங்களுக்கான உணவு, அந்த எக்கோசிஸ்டம். அதனால முதல்ல அம்பாள் வனதுர்கையாக வனத்தை உருவாக்கினாள். இப்போ எல்லா உணவும் ரெடி, இப்போ குழந்தைங்களை கொண்டு வரலாம் தான் உயிரினங்களை அம்பாள் கொண்டு வந்தாளாம். அப்படி பார்த்து பார்த்து தாயினும் சால இருக்கிறது யாருன்னா சிவசக்தி ஸ்வரூபம். இவங்க ரெண்டு பேரும் தான். இப்பேற்பட்ட அம்பாளுக்கான இன்றைய நிறம் அப்படியே கரு நீலம் அப்படின்னு சொல்லலாம். இவ மகாலட்சுமின்னு அம்சம். இந்த அம்பாள் எப்படி வரா தெரியுமா? இவ கையில ஒரு கலசம் இருக்கு. கலசம் ஏந்திய கருடனாகட்டும், கலசம் ஏந்திய எந்த ஒரு கடவுளாகட்டும், நமக்கான நோயை தீர்த்து வளத்தை கொடுப்பவர்கள் நம்ம ரொம்ப நம்புவோம். அப்படியே கருடன் கையில கலசம், அமுத கலசம்லாம் இருந்தா வழிபாடு பண்ணா தீராத வியாதிகளும் தீரும்னு தானே பெரிய திருவடியாக நாம் கருடனை போற்றுகின்றோம். அது மாதிரி இந்த தேவியானவள் கையில அப்படியே கலசம் ஏந்தி கொண்டு வருவாளாம். அதனால இவளை காண காண வளங்கள் இருக்கும், மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கும். முக்கியமா தரித்திரம் என்பது நம் இல்லத்தை விட்டு போய்விடும். அதுதான் மகாலட்சுமியினுடைய அம்சம். அப்ப இன்னைக்கு என்ன பாடல் பாடுறது? மிக ஏழை பெண்மணி, அவளுக்கு ஆதிசங்கரர் குழந்தையா வரும்பொழுது பசியோடு இருக்கிற அந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தன்னிடம் இருந்த அந்த ஒரு சின்ன நெல்லிக்கனியை கொடுத்ததற்காக கூரையை பிச்சிட்டு தங்கம் கொட்டுச்சு. ஆதிசங்கரர் தனக்கு கேட்கல, அந்த ஒரு மந்திர சக்திகள் இருந்தும் எந்த மகான்களும் அவர்களுக்காக அதை கேட்கல. அதுதான் அங்க அழகு. பிறருக்காக கேட்டார்கள், அதனால அம்பாள் ஓடி வந்து கொடுத்தா. அதனால கனக மழையை பொழியும் கனகதாரா தோத்திரம் அப்படின்ற ஒரு அற்புதமான பாடல். அங்கம் ஹரேன்னு ஆரம்பிக்கும். வீட்டில் போட்டு கேளுங்க. சிலருக்கு ரொம்ப அழகா வடமொழி நல்லா வரும், அப்படி தெரிந்தவர்கள் ரொம்ப விசேஷமா பாடலாம். இல்லைங்க இப்பதான் நான் கேட்க போறேன், இதுவரை பாடி எனக்கு பயிற்சி எடுத்து பழக்கம் இல்லை, கவலையே வேண்டாம். அந்த கனகதாரா தோத்திரம் என்பதை அழகாக அப்படியே வீட்டில் ஒலிநாடா, இப்பெல்லாம் யூடியூப் எல்லாமே இருக்கு நமக்கு, அதை அப்படி போட்டுட்டு வீட்டில் இருக்கிற அம்பாளை அப்படியே அம்மா தாயே மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அழகான மலர்களை கொண்டு, ஜாதி மல்லி வாசனை மிக்க ஜாதி மல்லி பூக்களை கொண்டு அவளுக்கு அப்படியே அர்ச்சனை செய்ய வேண்டும். இன்று என்ன செய்யலாம் அப்படின்னா, லக்ஷ்மி தேவிக்கே ரொம்ப விசேஷம் தயிர் அன்னம். அதனால தயிர் சாதம் காலையிலும் சாயந்தர சமயத்துல பச்சை பட்டாணி சுண்டலும் செஞ்சு அம்பாளுக்கு அழகா நைவேத்தியம் பண்ணி பிரசாதமாக கொடுத்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் வறுமை நீங்கி செல்வ வளம் என்பது பெருகும். லக்ஷ்மி கடாட்சம் பணத்துக்கு மட்டுமானா இல்லையா?
புகழ் வேணும், அதுக்கும் லக்ஷ்மி. இல்லைப்பா கோடி கோடியாக எஃப்டியில் இருக்குது, ஆனால் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, அதுவும் இல்லை. ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கும் லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும். செல்வ திருமகளை தினம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம், செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கெட்டிலும் பரவும், செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கெட்டிலும் பரவும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அப்படி அம்பிகையை பராசக்தியை மகாலட்சுமியாக இன்று நாம் வழிபட்டு அவளுடைய அருளை பெற்று அந்த தரித்திரம், வறுமை, ஏழ்மை இதெல்லாம் நீங்க பெற்று நன்மைகள் பெற்று வளத்தோடு வாழ்வோம். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.